Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான kurma recipe சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த டேஸ்டியான kurma recipe ஒரு ஸ்பெஷலான மசாலா அரைச்சி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த kurma recipe இட்லி தோசையோட சுட சுட இட்லியோட தோசையோட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் கூட இந்த kurma recipe ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான சுவையான உடனடியாக நினச்ச உடனேயே வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு செய்யக்கூடிய இந்த சுவையான kurma recipe எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த குருமாவுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு, கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு நல்லா தோல் சீவிட்டு கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சியும் பூண்டும் லேசாக வதங்க ஆரம்பித்த பிறகு நம்ம வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரஃப்பாக கட் பண்ண ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது நம்ம அரைக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், சின்ன சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த குருமாவுக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், வேறு வந்து உங்களுக்கு தனி மிளகாய் தூளோ இல்லை வர மிளகாயோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் மட்டும் நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கிறனால வாசனை இதுவே கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் கொஞ்சம் பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை வ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் வதக்கி முடிச்சிட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பீஸ் பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துருக்கேன். மற்றபடி சோம்பு, பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம அந்த மசாலாவில் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் கொஞ்சமாக சேர்த்து தாளிச்சிட்டு பாதி பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் குருமாவில் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் குருமா டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா வதக்கி வதங்குற அளவுக்கு டைம் கொடுத்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்து வதக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தா தெரியும் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கின பொருள்கள்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மசாலாவாக அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸான மசாலாவாக அரைச்சிக்கணும். இதில் நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து கலந்து நம்ம குருமாவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த குருமா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். திக்காக இருந்தால் குருமா நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க தாராளமாகவே. மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொதிக்க கொதிக்க நம்ம வந்து தேங்காய் பொட்டுக்கடலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகி வரும் குருமா. அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்னும் ஒரு ஒரு டம்ளர் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்த பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்மளுடைய குருமாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சுக்கிட்டிங்கனாக்கா நம்மளுடைய டேஸ்டியான குருமா நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பேன்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போ கம கமன்னு வீடு முழுக்க வாசனையாக சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான idli kurma ரெடி ஆயிரும். இந்த குருமா இட்லிக்கு தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடயும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த kurma recipe நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.